இந்த தேர்தலிலே வடக்கிலே கிழக்கை விட வடக்கிலே யாழ்ப்பாணம் பன்னி தேர்தல் தொகுதியிலே தமிழ் தேசிய தேசியம் பேசிய அரசியல் தரப்புகள் பாரிய பின்னடைவுகளை சந்தித்திருக்கின்றோம் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் இந்த பாரிய பின்னடைவுகளிலிருந்து தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல் தலைவர்கள் கட்சிகள் தங்களை மாற்றிக்கொள்ளாது விட்டால் அல்லது திருத்திக் கொள்ளாது விட்டால் நாங்கள் எங்களுடைய இனம் மேலும் பின்னடைவுகளை சந்திக்கும் என்பது என்னுடைய கணிப்பாக இருக்கிறது இதில் மக்களை குறை சொல்வதற்கு எதுவும் கிடையாது அரசியல் தலைவர்கள் கட்சிகள் நடந்து கொண்ட விதத்திற்கு மக்கள் கொடுத்த தீர்ப்பாக இது இருக்கிறதே தவிர நாங்கள் மக்களை பிழை சொல்வதற்கு முடியாது மக்களை பிள்ளை சொல்வதற்கும் கூடாது மக்களுடைய தீர்ப்பை நாங்கள் மதிக்க வேண்டும் மக்களுடைய தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் புள்ளிவர ரீதியாக நாங்கள் சில விடயங்களை தொகுத்து பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகின்றேன் அந்த தொகுப்பினூடாக செய்யப்பட்ட ஒரு ஆராய்வை நான் சொல்லலாம் என்று நான் நிற்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் வழங்கிய தீர்ப்புக்கும் இடையிலான வேறுபாடுகளை நாங்கள் மாற்ற வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபது இருபதாம் ஆண்டு தேர்தலிலே மொத்தமாக வாக்களிக்கப்பட்ட அல்லது செல்லுபடியான வாக்குகளாக இருந்த வாக்குகளினுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் செல்லுபடியான வாக்குகளாக இருந்திருக்கின்றன ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே மூன்று லட்சத்தி இருபத்தைம் தான் செல்லுபடியான வாக்குகளாக இருக்கின்றன கிட்டத்தட்ட முப்பத்தைாயிரம் வாக்குகள் அளிக்கப்படவில்லை செல்லுபடியான வாக்குகளாக இல்லை இந்த தேர்தலில் அது மக்களுக்கு இந்த அரசியல் கட்சிகளுடைய செயற்பாடுனால் ஏற்பட்ட விரக்தியினால் மக்கள் வாக்களிக்காமல் விட்டார்களா இல்லையா என்பது தொடர்பில் ஆராய வேண்டும் இதில் இன்னொரு விடியத்தைச் சொல்ல வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மொத்த வாக்காளர்களை விட இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மொத்த வாக்காளர்களை விட இன்முறை வாக்காளர்கள எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபதிலே மொத்த வாக்காளர்களாக அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் வாக்காளர்கள் இருந்திருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அஞ்சு லட்சத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி சொச்ச வாக்கு வாக்காளர்கள் இருந்திருக்கிறார்கள் ஆனால் வாக்களித்தவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கிறது அதை செல்லுபடியான வாக்குகளை அளித்தவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கிறது கடந்த விட முப்பத்தையாயிரம் வாக்குகள் குறைவாக இருக்கிறது இதில் நாங்கள் ஒரு விடயத்தையும் பார்க்க வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபதுலிருந்து இருபத்தி நாலு இடையிலே நான்கு ஆண்டுகள் கடந்து விட்ட நிலையில் ரெண்டாயிரத்தி இருபது வாக்காளர்கள் தான் அப்படியே இருந்தார்கள் என்று சொல்ல முடியாது அதிலேயே பல வாக்காளர்கள் என்று இருக்க மாட்டார்கள் பலர் இறந்திருப்பார்கள் பலர் வெளிநாடுகளை சென்றிருப்பார்கள் பலர் வெளி மாவட்டங்களுக்கு சென்று தங்களுடைய வாக்கை மாற்றியிருப்பார்கள் பல புதியவர்கள் நான்கு ஆண்டுகளிலே வாக்காளர்களாக மாறியிருக்கிறார்கள் ஆகவே பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது இருந்தபோதிலும் சரியாக எக் அச்சொட்டாக சரியாக இருக்கும் என்று என்னுடைய கணிப்பை சொல்ல முடியாவிட்டாலும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சிங்கள தேசிய கட்சிகள் அல்லது கொழும்பு மத்திய அரசாங்கத்தோடு சேரக்கூடிய தரப்புகள் என்று மக்கள் கருதிய தரப்புகளுக்கு அளிக்கப்பட்ட வாக்குகளை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அமைச்சர்களாக வருவார்கள் என்ற எதிர்பார்க்கையில் அளிக்கப்பட்ட வாக்குகளை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி சொச்ச வாக்குகள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அளிக்கப்பட்டிருக்கிறது இபிடிபி எஸ்எல்எஃபி சஜித் பிரேமதாஸ் அவனுடைய கட்சி போன்ற கட்சிகளினுடைய வாக்குகளை கூட்டுகின்ற பொழுது ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி சுச்ச வாக்குகள் வருகின்றன ஆனால் இந்த தேர்தலிலே அந்த வாக்குகளை கூட்டுகின்ற பொழுது ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள் மாத்திரமே சிங்கள தேசிய கட்சிகளுக்கு விழுந்திருக்கிறது அல்லது கடந்த காலங்களில் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை எடுத்துராத தரப்புகளுக்கு விழுந்திருக்கிறது இதிலே நடந்த மாற்றம் என்னவென்றால் ஏனென்றால் நீங்கள் பாருங்கள் இபிடிபிக்கு கடந்த தடவை நாற்பத்தையாயிரம் வாக்குகள் இருந்ததுனால் இந்த முறை பதினேழாயிரம் வாக்குகள் தான் அதே போன்று அங்கேயும் ராமநாதனுக்கு போன முறை நாற்பத்தொன்பதாயிரம் வாக்குகள் இந்த முறை பன்னிரெண்டாயிரம் வாக்குகள் இவர்களிடமிருந்து விழுந்த வாக்குகள் அவர்களை விட்டு விலகிய வாக்குகள் இப்பொழுது ஒரே அணியாக என்பிபி சென்று எண்பதாயிரம் வாக்குகளாக மாறியிருக்கிறது அப்ப இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் சிங்கள தேசிய கட்சிகளுக்கு அளிக்கப்பட்ட வாக்குகள் என்று நாங்கள் பார்த்தால் அல்லது சிங்கள தேசிய கட்சிகளோடு இயங்கக்கூடிய அல்லது மத்திய அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கலாம்னு எதிர்பார்க்கக்கூடிய தரப்புகளோடு தர தரப்புகளுக்கு விழுந்த வாக்குகளோடு இம்முறை குறைவாக இருக்கிறது ஐயாயிரம் வாக்குகள் குறைவாக இருக்கிறது ஆனால் இங்கு பிரச்சனை என்னவென்றால் தமிழ் தேசியம் பேசிய தரப்புகள் பல கூறுகளாக போன முறை கூட குணமுறை மூன்று கூறுகளாக இருந்தவர்கள் மூன்று பிரதான கூறுகளாக இருந்தவர்கள் இந்த இந்த முறை நான் நினைக்கின்றேன் ஐந்து கூறுகளாக மாறியிருக்கிறோம் வீடு சங்கு சைக்கிள் மாம்பழம் மானன்று என்று ஐந்து பிரதான கூறுகளாக மாறியதோடு மட்டுமல்லாமல் ஏராளமான சுயற்சிகளும் களமுறையில் வாக்குப்பிரிப்பு நடவடிக்கைகளிலே பங்கு வகித்திருக்கிறத என்பதுதான் நடந்த விடயம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தமிழ் தேசியம் பேசிய தரப்புகள் தேர்தல் தொகுதியிலே பெற்ற வாக்குகள் ரெண்டு லட்சத்தி நான்காயிரம் ஆனால் இம்முறை தமிழ் தேசியம் பேசிய தரப்புகள் ஒட்டுமொத்தமாக மொத்தமாக கூட்டுகின்ற பொழுது ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரம் ஓராயிரம் தான் விழுந்திருக்கிறது என்பது நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம் எனினும் இந்த ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் வாக்கள் ஒட்டுமொத்தமாக ஒரே தரப்பாக நின்று பெற்றிருந்தால் நான்கு ஆசனங்களை பெறுவதற்கான வாய்ப்பு மிக பிரகாசமாக இருந்திருக்கும் மிக பிரகாசமாக இருந்திருக்கும் ஆனால் அந்த சந்தர்ப்பத்தை தமிழ் தேசியம் பேசிய தரப்புகள் பிரிந்து நின்று எங்களுக்குள் முரண்பட்டு மோதிக்கொண்டதில் அவதூறுகளை பரப்பிவிட்டதில் மக்களுடைய விரக்தியையும் சந்தித்து வாக்குப்பிரிப்பில் ஈடு ஈடுபட்டு எங்களுடைய தமிழ் தேசியத்துடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்து விட்டோம் என்பதுதான் ஜதார்த்தமான உண்மை இந்த உண்மையிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ளாமல் தொடர்ந்தும் நாங்கள் எங்களுக்குள் முரண்பட்டு கொண்டு பிரிந்திணிப்போமாக இருந்தால் நான் நினைக்கின்றேன் வடக்கு மாகாண சபை இங்கே இருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்கள் அனைத்திலும் தமிழ் தேசியம் பேசுகிற தரப்புகள் தங் கோட்டை விட்டு என்பிபி ஆட்சி அமைக்கின்ற ஒரு அவலநிலை ஏற்படும் அதுக்கு காரணகர்த்தாக்களாக நாங்கள் எல்லோரும் இருப்போம் இந்த நிலைமை மாற வேண்டும் தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்த வேண்டும் தமிழ் தேசியம் பேசிய தரப்புகள் உறுதியாகத்தான் இருக்கின்றன என்பது தான் இந்த தேர்தலினுடைய முடிவுகளும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் பேர் வாக்களித்திருக்கிறார்கள் விட டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் இருபத்தி ஏழாயிரம் பேர் வாக்களித்திருக்கிறார் இந்த ஒரு லட்சத்தி முப்பத்தி விட இருபத்தி ஒரு ஏழாயிரம் பேர் அவருக்கும் வாக்களித்திருக்கிறார்கள் அவர் என்னென்ன பாடு தமிழ் தேசம் தொடர்பில் எடுப்பார் என்பது எங்களுக்கு தெரியாது ஆனால் இந்த தரப்புகள் நாங்கள் ஒன்றிணைந்தால் அனைத்து சபைகளையும் நாங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம் வடக்கு மாகாண சபையும் தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை இந்த உண்மையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் நாங்கள் தொடர்ந்தும் எங்களுக்குள் முரண்படுவதா என்பதை பொறுப்பான அரசியல் தலைவர்கள் எல்லோரும் சிந்திக்க வேண்டும் என்பது என்னுடைய நிலைப்பாடு நான் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் இந்த தேர்தலுக்கு முன்னும் சரி அதுக்கு முன்னும் சரி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பின்னரான காலப்பகுதியில் நான் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் சொல்லிய ஒரு விடயம் தமிழர் தரப்பு ஒற்றுமைப்பட வேண்டும் என்று அதனால் துரதிருஷ்டவசமாக பிரிவுகள் மேலும் மேலும் அதிகரித்தனவை தவிர ஒற்றுமை என்பது சாத்தியமாக போகவில்லை இனியும் நாங்கள் ஒற்றுமைப்படாமல் இருப்போமாக இருந்தால் மத்திய பாராளுமன்றத்திலே நூற்றி ஐம்பத்தொம்பது ஆசனங்களை பெற்றிருக்கக்கூடிய ஜேவிபி சட்டத்தை தான் விரும்பியவாறு மாற்றப்போகிறது அரசியலமைப்பை தான் விரும்பியவாறு மாற்றப் போகிறது அவர்கள் வரலாற்றிலே என்றுமில்லாதவாறு ஒற்று கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருக்கிறது இந்த விதாசார பிரித்துவத்திலே நூற்றி ஐம்பத்தொம்பது ஆசனங்களை ஒற்றியொரு கட்சியாக என்பிபியாக வேறு எந்த ஒரு கட்சியோடும் சிறுபான்மை கட்சியோடும் கூட்டுச் சேராமல் இவ்வளவு ஆசனங்களை பெற்றது என்பது வரலாற்றில் இது முதல் தடவையாக இருக்கிறது ஆகவே இடதுசாரிகளுக்கு ஒரு பண்பியல்பு உலகம் முழுவதும் இருக்கிறது அவர்கள் சட்டங்களை மாற்றி தங்களுக்கு ஏற்றவாறு ஆக்கி ஆட்சி பீடத்திலிருந்து நீண்ட காலத்துக்கு அகற்றப்பட முடியாதவர்களாக தொடர்ந்தும் இருக்கின்ற பண்பியல்பு உலகம் முழுவதும் இருக்கிறது நீங்கள் ரஷ்யாவை எடுத்து பார்க்கலாம் சைனாவை எதிர்த்து எடுத்து பார்க்கலாம் கியூபாவை எடுத்து பார்க்கலாம் அங்கு ஆட்சி மாற்றங்கள் என்பது நடைபெறுவது கிடையாது ஆகவே ஒரு வரலாற்று வெற்றியொன்றை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய என்பிபி தான் விரும்பியவாறு சட்டங்களை மாற்றும் தான் விரும்பியவாறு அரசியலமைப்பையும் மாற்றும் நாங்கள் வடக்கையும் கிழக்கையும் பறை விட்டு நாங்கள் எங்கள் மீது திணிக்கப்படுகின்ற தீர் தீர்வு திட்டங்களை ஏற்றுக்கொள்பவர்களாக மாறிவிடப் போகிறோம் அதை உணர்ந்தவர்களாக நாங்கள் எங்களை தற்காத்து கொள்ளாவிட்டால் ஒற்றுமைப்படாவிட்டால் விரைவில் நடக்கப்போகிற மாகாண சபையையும் விரைவில் நடக்க போகிற உள்ளாட்சி மன்றங்களையும் தமிழர் தரப்பு நிச்சயமாக இழக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் பொறுப்பான தமிழ் அரசியல் தலைவர்களிடம் ஒரு வேண்டுகோளை நான் விடுகின்றேன் அதை அழைப்பென்றும் சொல்லலாம் இல்லை என்றும் சொல்லலாம் அல்லது என்னுடைய கோரிக்கையை எள்ளி நகையாடலாம் தோற்றவர் கதைக்கிறார் என்று கடந்து செல்லலாம் ஆனால் இது நிஜம் எங்களுடைய அரசியல் தலைவர்கள் ஒன்றுபட வேண்டும் அதுக்கான முனைப்பை உடனடியாக விரைந்தெடுக்க வேண்டும் எல்லா அரசியல் தலைவர்களும் பொறுப்பான அரசியல் தலைவர்களாக தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்துகின்ற தமிழ் தேசியத்தை எழுச்சி அடைய செய்கின்ற ஒரு அரசியல் நகர்வை விரைவாக நாங்கள் எல்லோரும் செய்ய வேண்டும் செய்ய தவறி மீண்டும் நாங்கள் அடிபடுவோமாக இருந்தால் என்பிபி எல்லா ஆசனங்களையும் வரும் அதிலே மக்களை குறை சொல்வதில் எந்த பிரயோஜனமும் இருக்கப் போவதில்லை நன்றி நான் மீண்டும் எங்களுக்கு வாக்களித்தவர்களுக்கும் எங்களோடு நின்றவர்களுக்கும் நிதியுதவி செய்தவர்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றிகளை கூறிக்கொண்டு எங்களுடைய எதிர்கால அரசியல் தொடர்பில் நாங்கள் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம் நிச்சயமாக எங்களுடைய எதிர்கால அரசியல் தொடர்பிலே நான் ஒரு உடையத்தை சொல்வேன் தமிழ் மக்கள் ஒற்றுமைப்படாவிட்டால் எங்களுடைய எதிர்கால அரசியல் தொடர்பிலே நாங்கள் ஒற்றுமையை குழப்புகின்ற ஒரு தரப்பாக அரசியல் பயணத்தை மேற்கொள்வது தொடர்பில் நாங்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம் அல்லது ஒற்றுமை இல்லாத பிளவுபடுத்துகின்ற ஒரு அரசியலை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கின்ற தரப்பாக இருக்கக்கூடாது என்கிற ஒரு நிலைப்பாட்டில் நான் மிக உறுதியாக இருக்கிறேன் இது தொடர்பான நீங்கள் ஏதாவது கேள்வி வைக்கமாக இருந்தால் கேளு இணைந்து பயணிப்பதாக இருந்தால் இப்போ நீங்கள் யாரோட இணைவதை முன்னிலைப்படுத்துகிறீர்கள் நான் யாரோடு என்று சொல்லவில்லை அனைத்து தமிழ் தேசியம் பேசுகின்ற தரப்புகளும் இந்த வேண்டுகோளை விடுக்கின்றேன் தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் புதிய முகங்களை விரும்பியிருக்கிறார்கள் என்பது நூறு வீதம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விடயம் ஆகவே நாங்கள் எங்கள் எங்கள் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பழைய முகங்களை மாற்ற வேண்டும் அது நானாக இருந்தாலும் நான் அதுக்கு தயாராக இருக்கிறேன் நாங்கள் விலகி புதியவர்களுக்கு அந்த இடத்தை கொடுக்க வேண்டும் ஆனால் நிச்சயமாக தமிழினத்தை ஒன்றுபடுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தார் புதிய பாராளுமன்றத்தில் இப்போ சட்ட விவகாரங்கள் தமிழர்களுடைய அபிலாசிகள் தொடர்பாக வலுவான குரல் எழுப்புவதற்கு அனுபவம் பாராளுமன்ற ஒருவர் கணிதமாய் தவிர யாரும் செல்லவில்லை இது ஒரு பெரிய இடைவெளி உருவாக்கும் நிச்சயமா நிச்சயமா ஆனால் அந்த இடைவெளியை கடந்து செல்லக்கூடிய அல்லது நிவர்த்தி செய்யக்கூடிய ஆளுமையை அல்லது ஆற்றலை தன்னுள் உள்வாங்கிக் கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன் அவர்கள் அந்த விடயங்கள் தொடர்பில் க கவனத்தில் எடுத்து இந்த விடயங்களை கவனமாக கையாள வேண்டும் என்பதுதான் என்னுடைய எப்படி தமிழ் கட்சிக்கு ஒரு தேசியப்பட்டியல் ஆசனம் இருக்கிறது அந்த அந்த தேசியப்பட்டியல் ஆசனம் இவருக்கு யாருக்காவது செல்ல வேண்டும் என இல்லை இல்லை அது அவர்களுடைய உட்கட்சி விவரம் அதில் நான் கருத்து சொல்வதற்கு கூடாது தமிழ் தேசிய தரப்பு தொடர்பு முயற்சி தரப்புகள் எங்களோட தொடர்பில் இருக்கின்றன அவர்கள் விரும்புகிறார்கள் எங்களுடைய நிலைப்பாடை சொன்ன பொழுது அவர்கள் மீது அதிருப்தியடைந்திருக்கிறார்கள் நாங்கள் மாற்று விடயத்தை யோசிப்பும் அவசரப்பட வேண்டாம் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள் ஆனால் பார்ப்போம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் ஆனால் இது ஒரு அவசரமான ஒரு கோரிக்கையாகத்தான் நாங்கள் முன்வைக்கின்றேன் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து கட்சி உலகிறதுக்கு த தமிழகக் கட்சிகள் மீது அநேகமான கட்சியாக குற்றஞ்சாட்டி விட்டு விழாய் வந்திருந்தாங்க இந்த நிலையில வந்து அப்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பில் தமிழரசு கட்சி குற்றஞ்சாட்டி வழியில் வந்த வந்தவர்களும் வந்து ஒரு கூட்டாக இல்லை அவர்கள் வந்து சிதறிதான் காணப்படுகிறார்கள் இப்போ புதிய கூட்டாக வந்து சொல்லி சொன்னால் நீங்கள் அனைத்து கட்சிகளையும் முன்னணி ஒரு கூட்டாக இல்லை தமிழரசு கட்சியை விட்டு வழியில் இல்லை நான் இப்படிதான் இந்த கூட்டிருக்கும் என்று நான் சொல்ல விரும்பவில்லை எல்லா தரப்பும் ஒன்ணைய வேண்டும் ஆசனங்களுக்காக மோதுவது மோதுவதும் தரப்பை பிரிப்பதும் தான் நடந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும் நீங்கள் அவதானிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் ஆசன மோதல்களை கைவிட்டு பொறுப்புள்ள அரசியல்வாதிகளாக புதிய முகங்களை உள்வாங்கி கொண்டு செல்ல வேண்டும் இந்த தமிழ் தேசியத்தை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்குது இல்லை நாங்கள்லாம் கட்டிக்காரர் என்று சொன்னால் இந்த தேர்தலில் இந்த படிப்பினை எதையும் பார்க்காமல் தமிழ் மக்கள் பிரிஞ்சுதான் இருக்க போகிறார்கள் என்று சொன்னால் இப்போ வந்து மக்கள் வந்து என்பிபிக்கு வாக்களித்தவர்களை திட்டக்கூடாது அதில் குறை சொல்லக்கூடாது அதில் நான் நூறு விதம் சொல்லையில் இதில் இன்னொருடையத்தை நான் சொல்கிறேன் என்பிபிக்கு வாக்களித்த எல்லோரும் முறை தேசிய கட்சிகள் வாக்களித்தவர்கள் தான் அன்று நான் மலினப்படுத்தவும் விரும்பலை எனக்கும் தெரியும் எங்களிட கட்சிகளுக்கு தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்த பலர் இந்த முறை என்பிபிக்கு வாக்களித்திருக்காரு போனமுறை தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்த பலர் இந்த முறை வாக்களிக்காமையும் அமன்பெற்றிருக்கிறார்கள் சிங்கள தேசிய கட்சிகளுக்கு வாக்களித்தவர்கள் ஆனால் கூட்டுத்தொகை தான் இவ்வாறு புள்ளி விவரங்கள்தான் இவ்வாறு இருக்கின்றதை தவிர எத்தனையோ ஆயிரக்கணக்கான வாக்காளர்கள் கடந்த முறை தமிழ் தேசத்துக்கு வாக்களித்து விட்டு இந்த முறை என்பிபிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை அதை நாங்கள் இலகுவாக கடந்துவிடக்கூடாது என்பதையும் நான் தெரிவிக்கின்றேன் கடந்த காலங்களில் தம்மக்கள் பேரவை இல்லை பி டுபி அல்லது கடைசியாக வந்து ஜனாதிபதி தேர்தலில் வந்து பொது பொது வட்பானத்தில் இந்த சந்தர்ப்பங்களில் வந்து பல கட்சிகள் ஒன்றிணைந்துதான் காணப்பட்டிருந்தது இன்னும் இந்த கட்சிகள் எல்லாம் அந்த தம்மக்கள் பேரவையோ இல்லை அந்த பொது வைப்பானதுக்கான இந்த கட்டாயப்பட வந்து உடைகிறதுக்கு என்ன காரணம் நான் இந்த தேர்தல் பரப்புற காலத்திலையுமே அதை சொல்லியிருக்கிறேன் ஆசன பிரச்சனை தான் காரணம் நான் தேர்தல் காலத்திலையும் சொல்லியிருக்கேன் ஒரு துரதிர்ஷ்டவசமான நிலைமை என்றதையும் பல தலைவர் சொல்லியிருக்கேன் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு பாராளுமன்றத்துக்கு போகக்கூடியவர்கள் திருபி மட்டுமே உருவாக்க வேண்டும் என்றும் என்னுடைய சொவ்விகளில் நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன் பொதுக்கட்டமைப்பு உடைஞ்சதுக்கு பொது பொது அமைப்புகள்லாம் முழுக்க முழுக்க பொறுப்பெடுக்கவும் அவையெல்லாம் உடைச்சவை அந்த பொறுப்பை அவர்கள் எடுத்தும் இருக்கிறார்கள் இந்த இடத்துல வந்து மன்னிப்பும் கோரி இருக்கிறார்கள் நான் நினைக்கிறேன் இதை தாண்டி அடுத்த காரணம் தலைவர்களுக்கு இடையிலான ஈகோ ஆசன பங்குட்டு பிரச்சனை அதுக்கு சொல்கிற காரணங்கள் வரும் ஸோ இதை தாண்டி நாங்கள் பயணிக்க வேணுமென்றால் பேரும்